புதுசாக ஒரு ஆள் வந்தால் தான் நா- நா- நாட்டுக்கு நல்லது.
அவர் யார்? அவர் யார் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
விஜய் வருவார்.
இலவச கண்தான முகாம்.
மாதிரியே அது செக் பண்ணி
பேனர் இருக்கு பாருங்க, தமிழக தமிழக வெற்றி கழகம் பேனர் இருக்கு பாருங்க.
போதும்.
அண்ணா, நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பா நம்ம இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்துறோம். வீட்டுல இலவச கண் சிகிச்சை முகாம் தான். வீட்டுல பெரியவங்க, குழந்தைங்க யார் இருந்தாலும் வர சொல்லுங்க. முழுமையாவே நம்ம பரிசோதனை பண்ணி ஆப்ரேஷன் சரி, கண்ணாடி போடணும் சரி, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்துருங்க. யார் இருந்தாலும் சொல்லி அனுப்புங்க. வரட்டும், முழுமையாக இருந்தாலும் சொல்லுங்க. பாப்பா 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 முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அவங்க ஊருக்கு போஸ்ட் போட்டு போடுறப்பா.
போட்டு கொடுக்கலாம். வீட்டுல பெரியவங்க, குழந்தைங்க, வயதானவர்கள் யார் இருந்தாலும் வர சொல்லுங்க.
கண்ணு செக் பண்ணா செக் பண்ணிக்கலாம்.
முகாம் இருந்துட்டு இருக்கு. சிகிச்சை சிறப்பாக பண்றோம். நம்ம வந்து கண்ணாடி ஆப்ரேஷன் எல்லாமே இலவசம் தான்.
இலவசம் பண்ணி தரோம்.
இலவசமே பண்ணி தரோம். எந்த ஒரு செலவுமே இல்லாம தளபதி தமிழக வெற்றி கழகம் எல்லாரையும் சொல்லி அனுப்புங்க. கடைக்கு வர அத்தனை பேரையும் நம்ம முகாமுக்கு தலைமை ஆபீஸ் இருக்குங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க. ஆமா,
ஸ்வீட் வாங்கின உடனே நேராக காமிச்சு.
அதில் பழக்கடை பக்கமா?
பெரியவங்க, குழந்தைங்க யார் இருந்தாலும் வர சொல்லுங்க. ஏய், போய் குடுறா. இலவச கண் சிகிச்சை முகாம். நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பா நம்ம ஆபீஸ்ல நடந்துட்டு இருக்கு. பெரியவங்க, வயதானவங்க யாருனாலும் குழந்தைகள் வந்து பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு கண்ணாடி ஏதாவது ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருந்தாலும் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இலவசமாக பண்ணி தரோம். வந்து யார் இருந்தாலும் வந்து.
அது வேண்டாம். கீழே அஞ்சு ஒன்பது தெரியுதுங்களா? கடைசி வரி தெரியுதுங்களா? கடைசி வரி தெரியுங்களா?
எல்லாரும் வெளியே அனுப்பிச்சிருங்க.
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதுங்களா? இப்போ தெரியுது. கடைசி வரி தெரியுதுங்களா? கடைசி வரி சொல்லுங்க. ஏதாவது நம்பர் சொல்லுங்க. கடைசி வரியில ஏதாவது நம்பர் சொல்லுங்க. தெரியுதுங்களா? கடைசி வரி எல்லாமே தெரியுதுங்களா? இப்போ தெரியலீங்களா? முயற்சி பண்ணுங்க. இப்போ தெரியுதா? கொஞ்சம் தெரியுது.
போயிட்டா நான் முன்னாடி அதுதான் நான் வெளியே போனா
தெரியுதா?
வடசென்னை மாவட்ட தெற்கு வர்த்தக அணி தலைமையில் நம்ம எஸ்ஆர் கிருபா அண்ணன் தலைமையில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நம்ம வடசென்னை மாவட்ட தெற்கு வர்த்தக அணி சார்பில் இன்னும் பல இதை மாதிரி முகாம்கள் நடத்த நம்ம தயாராகி கொண்டிருக்கோம். நம்ம எஸ்ஆர் கிருபா அண்ணன் அவர்கள் தலைமையில் மற்ற மாவட்ட நிர்வாகிகளும் பகுதி நிர்வாகிகளும் வட்ட நிர்வாகிகளும் அனைவருமே சேர்ந்து மிக சிறப்பாக இதை நம்ம எஸ்ஆர் கிருபானன் அவர்கள் ஆணைக்கிணங்க நம்ம ஆர்கே நகர் ஃபுல்லாக ராயபுரம், மணலி, ஆர்கே நகர் வடசென்னை தெற்கு மாவட்ட சார்பாக அனைவரும் அனைவருமே இதில் சேர்ந்து முகாமை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மொத்தம் எத்தனை பேர் இந்த காலையில இருந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க?
காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவரையிலும் ஒரு பதினைந்து பேர் வந்திருப்பாங்க. இப்போ மகளிர் அணி சார்பாகவும் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம வர பெரியவர்கள், முதியவர்கள், சிறுவர்கள் அனைவருக்குமே நம்ம வரவேற்பு கொடுத்து அவங்கள ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக நம்ம உள்ள அழைச்சிட்டு இருக்கோம்.
இந்த கண் சிகிச்சை முகாம்ன்றது நிறைய பேர் நடத்துவாங்க, அது ஒரே கண் துடைப்பாக தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா மிஷின்லாம் இறக்கி வச்சு இப்ப பண்ணிட்டீங்க, நவீன மிஷின்லாம் இறக்கி வச்சு பண்ணிட்டீங்க. அது எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி என்னென்ன கொடுக்க போறீங்க? கண்ணாடி இந்த
இல்லை இல்லை நம்ம வந்து அதாவது இன்னைக்கு நம்ம எல்லாமே முகாம் மொத்தம் அனை அனைவருக்குமே இலவச கண் சிறு கண் சிகிச்சை பண்ணி நம்ம அதோடைய கண்ணாடியும் அவங்களுக்கு நம்ம அண்ணன் எஸ் ஆர் கிருபா அவர்கள் தலைமையில் முழுமையாகவே எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்குமே நம்ம கண்ணாடியும் கொடுக்குறோம். அதை வந்து நம்ம இப்போ பரிசோதனை பண்ணிட்டு அவங்க ஒரு டூ டேஸில் மறுபடியும் நம்ம ஆஃபீஸ்லேயே இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி மாதிரி பண்ணி நம்ம எல்லாரையும் வர வச்சு அவங்களுக்கு இலவசமாகவே நம்ம கண்ணாடியும் கொடுக்க போகிறோம். இது வந்து நம்ம இப்போ பண்ணிட்டு அதோட விடுறது இல்லை, இதை தொடர்ச்சியாக நம்ம இன்னும் சில முகாம்லாம் நடத்த இருக்கிறோம்.
இது அறுவை சிகிச்சைலாம் எதுவும் ஏதாவது செய்து கொடுக்குறீங்களா?
இலவசமாகவே பண்ணித்தரோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வரவங்களுக்கு முழுமையாகவே நம்ம அவங்களுக்கு வந்து ஏதோ நம்ம இன்னைக்கு வந்தாங்க அதை முடிச்சுட்டு போனோம் அப்படின்றது இல்லாமல் நம்ம வந்து முழுமையாகவே நம்ம அதாவது நம்மளுடைய தளபதியுடைய நோக்கத்தை ஒவ்வொன்றுமே நம்ம இலவச முகாம்கள் நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் நம்ம ஒவ்வொரு முகாமும் முழுமையாகவே செய்கிறோம். அதில் எந்த ஒரு குறைபாடுமே இருக்கக்கூடாது, மற்றவங்களுக்கும் குறை இருக்கக்கூடாது. அதை நாங்கள் நோக்கி தான் நாங்கள் எல்லாருமே பயணிக்கிறோம்.
இது இப்போதைக்கு வந்து முதியவர் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு பெண்கள் இந்த மாதிரி ஆண்களுக்கு தான் பண்றீங்க. பள்ளி குழந்தைகளுக்கு இது வந்து முயற்சி எடுக்குது.
இது அடுத்த கட்டமாக நாங்கள் அதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம இந்த மாதிரி இதை விட சிறப்பாக நம்ம பள்ளியிலேயே போயிட்டு நம்ம அதை நடத்தலான்ற ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு.
எங்க அரசு பள்ளியில
அரசு பள்ளியிலும் கேட்டிருக்கோம். மற்ற இரண்டு மூன்று இடங்கள்ல நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். அவங்க ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா நாங்கள் மிக சிறப்பாகவே நட நடத்தி கொடுப்போம்.
அது தலைவர் விஜய் தலைவர் விஜய் விஜய் நல்லா செய்வாங்க, நல்லா செய்வாங்க விஜய், நல்லா செய்வாங்க விஜய்.
அவன் என்ன தலைவர் தலைவர் விஜய் தலைவர் ஆதரவு விஜய்க்கு ஆதரவிப்பீங்களா அவங்க? அம்மா, இந்த இப்போ விஜய் கட்சியில வந்து கண் சிகிச்சைக்காக உங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆ
ஆஹ் அது வந்து எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஜய் ஆஹ் அரசியல் வந்தா எப்படி ஆட்சி
ஆ போடுவோம் போடுவோம் ஆட்சிக்கு வந்தால் போடுவோம், விஜய்க்கு போடுவோம். ஆ.
கவனிச்சாங்களா?
ஆ கவனிச்சாங்க.
கவனிச்சாங்களா? நல்லா டாக்டர்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ஆ பார்த்தோம்.
ஓகே, இப்போ வந்து விஜய் வந்து ஒரு அரசியல் வராமல் நிறைய நல்ல விஷயம் செய்யறாங்க. நீங்களாம் வந்து யங்ஸ்டர், விஜய் அரசியல் வந்து ஆதரிப்பீங்களா?
விஜய்.
ஆதரிப்பீங்க.
ஆ.
வராங்க. ஐயா, அந்த விஜய் கட்சியில இருந்து உங்களை இன்னைக்கு கண் சிகிச்சைக்கு கூப்பிட்டு இருந்தாங்களா?
ஆ நான் நல்லா பார்க்குறேன்.
எப்படி நல்லா பார்த்துக்கிட்டாங்களா? டாக்டர் நல்லா பா செக் பண்ணாங்க.
நான் நல்லா சூப்பராக பார்க்குறேன்.
இப்போ உங்களுக்கு அரசியல் வராமே விஜய் கட்சியில நிறைய பேர் நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவர் அரசியல் வந்தாருன்னா ஓட்டு போடுவீங்களா? வாக்களிப்பீங்களா? ஆதரிப்பீங்களா?
அரசியலுக்கு இவர் தான் வருவார். இவர் தான் நல்லா இனிமேல் செய்வார். புதுசாக ஒரு ஆள் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.